ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.2ல் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கணம் ஏ 1, 2, 3, 7 மற்றும் கணம் பி 3, 0, -1, 7 எனில் பின் வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவுகளாகும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 சம்மு கொடுத்துருக்காங்க. அதோட ஆன்சர் நம்ம இப்போ பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏ நம்மளுக்கு 1, 2, 3, 7. நெக்ஸ்ட்டு கிராஸ் பி வந்து 3, 0, -1, 7. இங்கே உள்ள ஒவ்வொரு நம்பரையும் எடுத்து இங்கே உள்ள எல்லா நம்பரோடையும் ஃபஸ்ட்டு பெருக்கணும். அதுக்கடுத்து அடுத்த நம்பர் போகணும். ஓகேவா? அப்போது 1, 3, 1, 0, 1, -1, 1, 7. அடுத்த நம்பர் போக போகிறோம். 2, 3, 2, 0, 2, -1, 2, 7. அடுத்த நம்பர் போக போகிறோம். 3, 3, 3, 0, 3, -1, 3, 7. அடுத்த நம்பர் போக போகிறோம். 7, 3, 7, 0, 7, -1, 7, 7. ஓகேவா? இதுதான் நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் சம் நம்மளுக்கு R1 equal to 2, 1, 7, 1. ஓகேவா? இந்த 2, 1, 7, 1 இந்த ஏ கிராஸ் பியில் இருக்கா அப்படி சொல்லி பார்க்குறோம். இருக்கா? 2, 1 இருக்கா? இல்லை. 7, 1 இருக்கா? 7, -1 தான் இருக்குது, +1 கிடையாது. ரெண்டுமே என்ன இல்லை அப்படின்னா ஏ கிராஸ் பியில் இல்லை. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் எழுதணும். ஓகேவா? என்ன 2, 1, 7, 1 belongs to R1. ஆனால் 2, 1, 7, 1 not belongs to A cross B. எனவே ஏயிலிருந்து பிக்கான உறவு அல்ல. ஓகேவா? இங்கே R1ல் இருக்கிற எல்லா உறுப்புமே ஏ கிராஸ் பியில் இருந்துச்சுன்னா உறவுன்னு எழுதுவோம், இல்லை அப்படின்னா உறவு அல்ல அப்படின்னு எழுதுவோம். ஓகேவா? இரண்டாவது சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? R2 equal to -1, 1. ஓகேவா? இந்த -1, 1 ஏ கிராஸ் பியில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். -1, 1 கிடையாது, 1, -1 தான் இருக்குது. ஓகேவா? அப்போ இதுவும் என்ன கிடையாது? உறவு அல்ல. ஓகேவா? -1, 1 belongs to R2. ஆனால் -1, 1 not belongs to A cross B. எனவே ஏயிலிருந்து பிக்கான உறவு அல்ல, உறவு அல்ல. அடுத்து மூணாவது சம் என்ன அப்படின்னா R3 equal to 2, -1, 7, 7, 1, 3. ஓகேவா? இது எல்லாம் ஏ கிராஸ் பியில் இருக்கா அப்படி சொல்லி பார்க்குறோம். 2, 1 இங்கே இருக்கா? 2, 1, 2, -1 இருக்குது. அடுத்து 7, 7ம் இருக்குது, 1, 3ம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேவா? அப்போது R3 belongs to A cross B. ஓகேவா? R3ங்கிறது ஏ கிராஸ் பிக்கு உட்கணமாக இருக்குது. எனவே ஏயிலிருந்து பிக்கான உறவு ஆகும், உறவு ஆகும். ஓகேவா? அடுத்து ஃபோர்த்து சம் R4 வந்து 7, -1, 0, 3, 3, 3, 0, 7. இது எல்லாமே நம்மளுக்கு ஏ கிராஸில் பி இருக்கா அப்படி சொல்லி பார்க்குறோம். 7, -1 இருக்கா? 7, -1 இருக்குது. 0, 3 இருக்கா? 0, 3 இல்லை. 3, 3 இருக்கா? இருக்குது. 0, 7 இருக்கா? இல்லை. ஓகேவா? 0, 3ம் 0, 7ம் என்ன இல்லை அப்படின்னா இல்லை, ஏ கிராஸ் பியில் இல்லை. ஓகேவா? அப்போது 0, 3, 0, 7 belongs to R4. ஆனால் 0, 3, 0, 7 not belongs to A cross B. எனவே ஏயிலிருந்து பிக்கான உறவு அல்ல, அல்ல. ஓகேவா? இது மாதிரி சம்மு கொடுத்து ஏயிலேருந்து பிக்கான உறவா இல்லையான்னு பார்க்க சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அவங்க கொடுத்துருக்க உறவில் வந்து இருக்கிற எல்லா உறுப்புகளும் இந்த ஏ கிராஸ் பியில் இருக்கா அப்படி சொல்லி பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது உறவு அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா அது உறவு அல்ல அப்படின்னு சொல்லிடணும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் உண்டா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.